வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யாவிற்கு ஜூஸ் எடுத்து கொண்டு போய் கொடுத்தான் மாதவன். காவ்யா அமைதியாக இருந்தாள். காவ்யா, என் மேல இன்னும் உனக்கு கோபம் தீரலையா? சாரிடி, நீ அப்படி பேசுனதுனால ஏதோ டென்ஷன் ஆகி உன்னை கத்திட்டேன். உன்னை நான் தான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல, இப்படியெல்லாம் ஆகும்னு நான் என்ன கனவா கண்டேன்? ஒன்னும் பிரச்சனை இல்லை காவ்யா, உனக்கு என்ன இப்போ அத்தை வீட்டுக்கு தானே போகணும், நம்ம போகலாம், நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்றான் அவன். எப்ப கூட்டிட்டு போவீங்க? எப்படி கூட்டிட்டு போவீங்க? இன்னும் 3 மாசத்துக்கு நான் எங்கேயுமே டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாரு, மறந்துட்டீங்களா? நீங்க ஏங்க இப்படி இருக்கீங்க? நான் எவ்வளவு எதிர்பார்ப்போட ஆசையோட கிளம்புனேன், ஆனா நான் போகாதது கூட என் மனசு வலிக்கல. அத்தா சொன்னதை நம்பிக்கிட்டு நீங்க எப்படி எல்லாம் நடந்துக்கிட்டீங்க தெரியுமா? என் மனசு எவ்வளவு வலிச்சிச்சு தெரியுமா என்றாள் காவ்யா. ஐயோ தங்கம், அழாதடி. நீ அழுதால் மாமாவுக்கு கஷ்டமா இருக்குல்ல. உன்னைய நான் தான் பத்திரமா பாத்துக்கணும். இப்ப அதுக்கான பொறுப்பு எனக்கு வந்துருச்சு. உன்னை மட்டும் இல்ல, வயித்துல இருக்க என் குழந்தையும் நான் தான் பத்திரமா பாத்துக்கணும். நீ ஹாப்பியா இருந்தா தானே அவனும் ஹாப்பியா இருப்பான். நீ பாட்டுக்கு என்னை திட்டி திட்டி அழுதுகிட்டே இருந்தா அவனுக்கு கேக்குண்டி. அப்புறம் வெளியில வந்து என்னைய தான் உதைப்பான், ஏன்டா எங்க அம்மாவை அழ வச்சேன்னு. இப்பவே நீ உன் பையனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறியா என்றான் அவன். அவள் சிரித்தாள். அப்பாடா, சிரிச்சிட்டியா, இது போதும் எனக்கு. நீ இனிமே எதுக்கும் அழக்கூடாது காவ்யா, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். உன் சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீ இப்ப சந்தோஷமா இருந்தாதான் உன் பிரசவம் ஆரோக்கியமா இருக்கும். உடல் அளவிலும் மனதளவிலும் உன்னை நான் எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்த மாட்டேன், புரியுதா என்றான் அவன். புரியுதுங்க, அறிவுக்கு எட்டுது, மனசுக்கு தான் புரியல. நான் என்ன செய்யட்டும் என்றாள் காவ்யா. அறிவுக்கு எட்டுதில்ல, அது போதும், அது மனச மாத்திடும் என்றான் அவன். ஆனா காவ்யா, நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே, என்னாச்சு உனக்கு? இன்னைக்கு அப்படியே பால் பொங்குற மாதிரி பொங்கிட்டியே என்றான் மாதவன். இல்லைங்க, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் இப்பவும் சொல்றேன், அத்தை நல்லாதான் இருக்காங்க. நான் போக கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவங்க அந்த மாதிரி டிராமா பண்ணாங்க. இத நான் நம்புறேன், நீங்க நம்பணும்னு அவசியம் இல்லை என்றாள் காவ்யா. சரி சரி, அதை விடு, பாத்துக்கலாம் என்றான் அவன். என்னங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த விஷயத்துக்காக நம்ம எவ்வளவு ஏங்கியிருப்போம். நான் எவ்வளவு நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு ஒரு பொக்கிஷம் என் கையில கிடைச்சிருக்கு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்றாள் காவ்யா. கண்டிப்பா காவ்யா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இருக்கு. குழந்தைங்கிறது என்னோட கனவு. ஒரு சில காரணங்களால நம்ம சேர முடியாம இருந்தப்போ கூட எனக்கு அது தோணல. ஆனா இப்ப நம்ம சேர்ந்து கொஞ்ச நாள்லயே நமக்கு கடவுள் அந்த வரத்தை கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு காவ்யா என்றான். அத்தை கிட்ட சொன்னீங்களா? என்ன சொன்னாங்க என்றாள் காவ்யா. சொன்ன, உன்னைய பத்திரமா பாத்துக்க சொன்னாங்க என்றான் மாதவன். அவ்வளவுதான் சொன்னாங்களா? என்னை வந்து பார்க்கலையே என்றாள். அவங்களும் உடம்பு சரியில்லாம தானே இருக்காங்க, மாத்திரை போட்டு படுத்திருக்காங்க. கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் வந்து உன்னை பாப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்றான் அவன். மாலை பொழுது ஆனது. கீதா வீட்டிற்குள் நுழைந்தாள். கீதா கீதா என்று ஓடி வந்தார் சுந்தரம். என்னப்பா, ஏன் இப்படி ஓடி வர்றீங்க? வீட்டுக்கு தானே வந்துட்டு இருக்கேன். உள்ள வர்றதுக்குள்ளேயும் அப்படி என்ன அவசரமான விஷயம் வச்சிருக்கீங்க என்றாள் அவள்.
அவசரமான விஷயம்தான், உனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு தெரியுமா என்றார் சுந்தரம். என்னப்பா விளையாடுறீங்களா? நானே இப்போதான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு எப்போ ப்ரொமோஷன் கிடைக்குது? கனவு ஏதாவது கண்டீங்களா என்ன என்றாள் அவள். ஐயோ மக்கு மகளே, ப்ரொமோஷன்னா நீ அத்தை ஆயிட்ட என்றார் சுந்தரம். என்னப்பா சொல்றீங்க, அண்ணி உண்டாகியிருக்காங்களா என்றாள். ஆமா, இந்த சந்தோஷமான விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்கு தான் அப்பா அப்படி ஓடி வந்தேன். இந்தா ஸ்வீட் எடுத்துக்கோ என்றார் சுந்தரம். எங்கப்பா இருக்காங்க அண்ணி இப்போ என்றாள் கீதா. இப்போ அவ ரூம்ல தான் இருக்கா, போய் பாரு என்றார் சுந்தரம். கீதா உள்ளே சென்றாள். அண்ணி, குட்டி பையன் வரப்போறானாமே, என் அண்ணன் பையன் இந்த வீட்டுல வந்து விளையாட போறானா? நான் அவனை வளர்க்க போறேன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீ எப்ப வருவான்? அவனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு என்றாள் கீதா. என்ன கீதா, எல்லாரும் பையன் பையன்னு சொல்றீங்க, பையன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? ஏன் உனக்கு ஒரு மருமகள் வந்தா ஏத்துக்க மாட்டியா என்ன என்றாள் காவ்யா. ஆனால் மருமகனா இருந்தா நான் உங்களுக்கு ஒரு மருமகளை பெத்து கொடுத்துடுவேன். நான் என் மகளை இங்கேயே அனுப்பி விட்டுருவேன்ல, அந்த ஐடியா தான் என்றாள் கீதா. அடி பாவி, இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கியா என்றாள் காவ்யா. சும்மா சொன்னேன் நீ, எந்த குழந்தையா இருந்தாலும் இந்த வீட்டோட வாரிசு, என் அண்ணனோட வாரிசு. நான் 2 குழந்தைக்கும் அத்தை தானே, ரெட்டை குழந்தை பிறந்தாலும் எனக்கு ஓகே தான் என்றாள் கீதா. ஆனா எனக்கு பெண் குழந்தை பிறந்தால் சந்தோஷம் என்றாள் காவ்யா. சாந்தா எழுந்து வெளியில் வந்தாள். என்ன சாந்தா, இப்போ எப்படி இருக்கு என்றார் சுந்தரம். இருக்கேன், நல்லாத்தான் இருக்கேன். ஏன் இப்போ நான் எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க என்றாள் சாந்தா. இது என்னம்மா வம்பா போச்சு, உடம்பு சரியில்லாம இருந்த, எழுந்து வர அதான் கேட்டேன் என்றார் சுந்தரம். அதானே, அவன் பொண்டாட்டிக்கு முடியலன்னு ஜூஸ் அடிச்சுட்டு போய் கொடுக்கறான். நீங்க இங்கேயே தானே இருக்கீங்க, வந்து எனக்கு ஒரு தண்ணி கொடுக்கணும்னு தோணுச்சா என்றாள் சாந்தா. நீ மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருந்த, நான் வந்து உன்னை பார்த்தேன், சரி உன்னை தொந்தரவு செய்ய வேண்டான்னு சொல்லித்தான் வெளியில வந்துட்டேன் என்றார் சுந்தரம். அது மட்டும் இல்ல சாந்தா, நிஜமாவே உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் உன்னைய பார்ப்பேன். நீ ஏன் நடிச்சிட்டு தானே இருக்க, சரி உன் நாடகத்தை கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன் என்றதும் அவளுக்கு கடுப்பாக இருந்தது சுந்தரத்தின் பேச்சு. உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? புத்தி போகுது பாருங்க உங்களுக்கு. அவதான் பைத்திய மாதிரி சொல்லிட்டு இருக்கானா, நீங்களும் அதையே பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. என் உடம்புல என்ன பண்ணுதுன்னு நீங்க வந்து பாத்தீங்களா என்றாள் அவள். பத்தியா பத்தியா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா பேச முடியுமா? நீ நல்லா தானே இருக்க, அதனாலதான் நான் எப்ப பேசினாலும் நீ பதிலுக்கு என்னைய பேசுற என்றார் அவர். பேசாம போங்க அப்படி என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்தாள் சாந்தா. இரவு சாப்பாடு செய்ய தயாரானாள்.
அம்மா அம்மா என்ன பண்றீங்க என்றான் மாதவன். என்னப்பா நைட்டு சாப்பாடு செய்ய வேண்டாமா? என்னால முடியல தான், இருந்தாலும் மாத்திரையை போட்டுட்டு நான் தானே செய்யணும். அவளும் தான் முழுகாம இருக்கான்னு சொல்லிட்ட, அப்புறம் அவளா வந்து செய்ய போறா? நான் தானே செய்யணும் என்றாள் சாந்தா. நீங்க யாருமே செய்ய வேண்டாமா, நானும் அப்பாவும் செய்யறோம், நீங்க சாப்பிட்டா மட்டும் போதும் என்றான் அவன். ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருக்கேன்டா, இந்த நேரத்துல போய் சும்மா ஏதாவது சமைக்கிறேன்னு சொல்லி என்னைய படுத்த படுக்கையாக்கி விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்ல, உன் பொண்டாட்டியும் இப்போ கர்ப்பமா இருக்கா. அவளுக்கு இப்போ நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தோணும். ஆனா நீ எதையாவது பண்ணி அவளை வாந்தி எடுக்க விட்டுறாத, பட்னி போட்டுறாத என்றாள் சாந்தா. பரவாயில்லையே, மருமகள் மேல கூட அக்கறை இருக்கே என்றார் சுந்தரம். ஏன் எப்போ நான் அக்கறை இல்லாம நடந்துகிட்டேன்? என்னை எல்லாருமே தப்பா பாக்குறீங்க, அதனாலதான் நான் எதை செஞ்சாலும் தப்பா தெரியுது. நான் எல்லாருக்கும் நல்லதுதான் நினைக்கிறேன், நல்லதுதான் செய்றேன் என்றாள் அவள். சரிம்மா சந்தோஷம், நீ நல்லது செஞ்சா எனக்கு சந்தோஷம் என்றார் சுந்தரம். இரவு சாப்பாடு எடுத்து வைத்தாள் சாந்தா. அனைவரும் சாப்பிட்டார்கள். காவியா மட்டும் சாப்பாடு வேண்டாம், வாந்தி வருவது போல இருக்கு என்று சொல்லிவிட்டாள். பத்தியாடா, நான் செஞ்சதுனாலதான் உன் பொண்டாட்டி சாப்பிடாம போறாளோ என்றாள் சாந்தா. ஏண்டி நீ வேற, நீயும் குழந்தை பெத்தவ தானே, உனக்கு தெரியாதா இந்த நேரத்துல இப்படித்தான் இருக்குன்னு என்றார் சுந்தரம். சரி சரி, ஜூஸ் ஏதாவது போட்டு தரேன், கொண்டு போய் கொடு என்றாள் சாந்தா. இல்லம்மா நானே கொடுக்கறேன், நீங்க கைய கஷ்டப்படுறீங்க, அவளுக்கு எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து செய்யலான்னு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு மாதுளை ஜூஸ் போட்டு கொண்டு போய் கொடுத்தான் அவளுக்கு. காவ்யா அதை குடித்து விட்டு படுத்து விட்டாள். என்ன இந்த பையன் அவ கூட சேர்ந்ததுக்கே நம்மள யாருன்னு கேட்டான், இப்போ குழந்தை பெத்துக்க போறான்னு தலையில தூக்கி வச்சு தாங்குறான் அவளை. நம்ம போட்ட திட்டமெல்லாம் வீணா போயிடுச்சே. ஏதாவது பண்ணி இந்த வீட்டுல நம்ம இடத்த நம்ம தக்க வச்சுக்கணும், இல்லைன்னா நம்ம மேல எல்லாருக்கும் பயம் விட்டு போயிடும் என்று நினைத்து கொண்டாள் சாந்தா. காலை விடிந்தது. தூங்கிக் கொண்டிருந்த காவ்யா கண் விழித்து பார்த்தாள். பக்கத்தில் அவளின் அம்மாவும் அப்பாவும் உட்கார்ந்திருந்தார்கள். அம்மா, அப்பா, நீங்க எப்படி இங்க? எப்ப வந்தீங்க? எப்படி வந்தீங்க என்றாள் காவ்யா அதிர்ச்சியாக. ஒண்ணுமில்லம்மா காவ்யா, நாங்க வீட்டுல தான் இருந்தோம். மாப்பிள்ளை தான் நைட்டு ஃபோன் பண்ணி நீ கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லி வர சொன்னாரு. அதான் உடனே வர சொல்லவும் கார் எடுத்துட்டு வந்துட்டோம். நீ தூங்கிட்டு இருந்த, அதான் கர்ப்பமா இருக்கிற பொண்ணுங்களை தூங்கும்போது எழுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ எப்ப எழுந்துக்குவேன்னு நாங்க பார்த்துட்டு இருந்தோம் என்றார்கள். நடராஜன், அம்மா காவ்யா எப்படிம்மா இருக்க? இதுக்குதாம்மா நாங்க இத்தனை வருஷமா ஏங்கிட்டு இருந்தோம். எங்க பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி எங்க பேரப்பிள்ளை வந்து எப்போ எங்க நெஞ்சில எட்டி உதைக்கும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கு அந்த பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கார் போல என்றார் நடராஜன்.
காவ்யாவின் கண்கள் கலங்கியது. அப்பாவை பார்த்து அழுதாள். புள்ளத்தாச்சி பொண்ணு, ரொம்ப அழுகலாம் கூடாது, அமைதியா உட்காரு. உனக்கு பிடிக்குன்னு மாங்காய் ஊறுகாயெல்லாம் போட்டு அம்மா எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ உனக்கு அதான் சாப்பிடணும்னு தோணும் என்றாள் லக்ஷ்மி. அம்மா என்று அவளை கட்டி அணைத்து அழுதாள் காவ்யா. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அழுகக்கூடாது, அம்மா தான் வந்துட்டெல்ல. மாப்பிள்ள சொன்னாரு அங்க வர கிளம்புனீங்க, கிளம்புன நேரத்துல தான் இப்படி ஆயிடுச்சுன்னு. அதனாலதான் எங்களை வர சொன்னாரு. நாங்க உன் கூட இருந்தாதான் நீ சந்தோஷப்படுவேன்னு சொன்னாரு. அதனாலதான் உடனே கிளம்பி வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, நீ எந்திரிச்சு முகம் கழுவிட்டு வா, காஃபி போட்டு தரேன், குடிக்கலாம் என்றாள் லக்ஷ்மி. இதோ வரேம்மா என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்தாள். மாதவனை கட்டி பிடித்தாள். ரொம்ப நன்றிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அப்பா அம்மாவை பார்க்க நினைச்சேன், நீங்க இங்கேயே அவங்கள வர வச்சிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் காவ்யா. இது என்ன சந்தோஷம், உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட இருக்கு என்றான் அவன். இன்னுமா? இனி என்ன சர்ப்ரைஸ் இருக்கு என்றாள் அவள். அத்தையும் மாமாவும் நமக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் உன் கூடவே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணிட்டு அங்கேயே இருந்துக்கட்டும். நீ அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தானே ஆசைப்பட்ட, அதான் அவங்கள கூட்டிட்டு வந்துட்டேன். அவங்களும் இங்க தனியா தானே இருக்காங்க. அவங்கள பார்க்க வேண்டிய கடமை எனக்கும் ஒரு மருமகனா இருக்குல்ல, அத மறந்துடக்கூடாது என்றான் மாதவன். என்னங்க, நேத்து நான் சொன்னதை மனசுல வச்சுட்டு பேசுறீங்களா? செச்சே, எனக்கு எப்பவுமே தோணும் காவியா, அவங்க வருவாங்களான்னு யோசிப்பேன். ஆனா இப்போ அவங்களுக்கு பேரப்பிள்ளைய பாக்குறத விட அங்க என்ன வேலை இருக்கு, அவங்களும் சும்மா தானே இருக்காங்க, அதான் இங்க வர சொன்னேன் என்றான் மாதவன். மறுபடியும் அவனை இறுக்கி அணைத்து கட்டி முத்தமிட்டாள் அவள். ரொம்ப நன்றிங்க என்றாள். ஏய் காவ்யா, உங்க அம்மாடி என்றான் மாதவன். இருக்கட்டும், என் புருஷனை தானே நான் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன், யார் வந்தாலும் எனக்கு ஒன்னும் பயம் இல்ல என்றாள் அவள். ஓ, அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா உனக்கு என்றான் மாதவன். ஏன் உங்களுக்கு வரலையா என்றாள் காவ்யா. அவனும் பதிலுக்கு இறுக்கி அணைத்து கொண்டான் அவளை. உங்கள மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. நீங்க எப்பவுமே இந்த மாதிரி என்கிட்ட சந்தோஷமா இருக்கணும். உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி இனிமேல் நானும் நடந்துக்க மாட்டேன் என்றாள் காவ்யா. சரி சரி வா, போய் உனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்து வைக்கிறேன், சாப்பிடலாம் என்றான் மாதவன். நீங்க ஆபீஸ் போகலையா என்றாள் காவ்யா. அதுக்குள்ளேயும் மறந்துட்டியா? எனக்கு தான் 2 நாள் லீவ் ஆச்சுல்ல என்றான் அவன். ஓ ஆமாங்க, சாரிங்க, மறந்துட்டேன் என்றாள் காவ்யா. சாந்தா வெளியில் வந்தாள். என்ன பொண்ணு மாசமா இருக்கான்னு பாக்க கிளம்பி வந்துட்டீங்க போல, பெட்டி படுக்கையெல்லாம் பெருசா இருக்கு, இப்படியே தங்குற மாதிரியா?
அங்க சாப்பாட்டுக்கு ஒண்ணு இல்லையோ என்றாள். நடராஜனும் லட்சுமியும் அதிர்ச்சியானார்கள். என்ன சம்பந்தியம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? மாப்பிள்ள தான் போன் பண்ணி வர சொன்னாரு. என் பொண்ணு கர்ப்பமா இருக்கா, அவ கூடவே இருந்து பாத்துக்கணும்னு சொன்னாரு. உங்களுக்கு ஒத்தாசையா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்க கிளம்பி வந்தோம். நீங்க என்னன்னா நாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்த மாதிரி பேசுறீங்க என்றாள் லக்ஷ்மி. பின்ன இல்லையா? அது எப்படி கரெக்டா பெட்டி படுக்கையெல்லாம் ரெடியா வச்சிருந்தீங்களோ கூப்பிட்டா போயிடலான்னு. இவ்வளவு அள்ளிட்டு வந்திருக்கீங்க. அவன் கூப்பிட்டா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? சம்மந்திக்காரங்க வீட்டுல போய் இப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லலையா நீங்க என்றாள் சாந்தா. இத நீங்க உங்க பையன்கிட்டயே சொல்ல வேண்டியது தானே. நான் பாத்துக்கிற மருமகளை அவங்க அம்மா அப்பா எதுக்கு இங்க கூப்பிடுறேன்னு எங்க கிட்ட வந்து பேசுறீங்க என்றாள் லக்ஷ்மி. லக்ஷ்மி, ஒரு நிமிஷம் அமைதியா இரு என்றார் நடராஜன். பின்ன என்னங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்த மாதிரி பேசுறாங்க என்றாள். இப்படி இருவரும் வாக்குவாதம் பண்ணி கொண்டிருக்கும் போது காவியா வந்து விட்டாள். அத்தை, என்ன பேசுறீங்க அவங்க கிட்ட? அவங்க என்னோட அம்மா அப்பா. உங்க புருஷன் வீட்டுல உங்களுக்கு இருக்கிற உரிமை என் புருஷன் வீட்டுல எனக்கு இல்லையா என்றாள் காவ்யா. பாருடா சந்தவெளி சாக்குல என்ன சொல்றான்னு. அவ வீடாம்ல, எது உன் வீடு? இது என் வீடு. என் பேர்ல என் புருஷன் வாங்கி கொடுத்த என்னோட வீடு. இதுல எப்படி நீ உரிமை கொண்டாடுற? ஓ, இப்படியே நீ பேசி பேசி என்னை வெளியில அனுப்பிட்டு நீ உன் அம்மா அப்பாவை வச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டியோ என்றாள் சாந்தா. என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? மாசமா இருக்கிற பொண்ணை பார்க்க வர்றது ஒரு குத்தமா? நேத்து நான் தான் இங்க கிளம்பினேன், அத தப்புன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா அவங்க என்ன பார்க்க வந்த உடனே சாப்பாட்டுக்காக வந்தீங்களான்னு கேக்குறீங்க. அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா? எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு அவமானம்னா அது என்னால தாங்கிக்க முடியாது. அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் என்றாள் காவ்யா. ஏன் இத்தனை நாள் நீ போய் அவங்க வீட்டுல இருந்தியே, அப்ப சொல்லலையா என் புருஷன் விரட்டி விட்டுத்தான் நான் இங்க வந்திருக்கேன்னு? அப்போ அது உன் பெத்தவங்களுக்கு அவமானம்னு உனக்கு தெரியலையோ என்றாள் சாந்தா. நடராஜனும் லக்ஷ்மியும் அதிர்ச்சியானார்கள். என்னது, மாப்பிள்ளை விரட்டி விட்டுத்தான் நீ அங்க வந்து இருந்தியா? என்ன சொல்றாங்க இவங்க என்றார் நடராஜன். அப்பா, அது ஒண்ணு இல்லப்பா, நான் ஒரு சின்ன வருத்தத்துல தான்ப்பா அங்க வந்திருந்தேன் என்று காவியா சொல்லி கொண்டிருக்கும் போது மாதவன் அந்த இடத்திற்கு வந்து விட்டான். அம்மா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? எப்ப எதை பேசுற? பேசாமல் உள்ள போமா என்றான் மாதவன். எதுக்குடா இப்போ என்னைய கத்துற? உண்மையை சொன்னா என்ன எல்லாரும் என்கிட்ட வரீங்க? அப்போ நான் எதுவுமே இங்க வாய் திறக்க கூடாதா என்றாள். அம்மா, உன்னை பேச வேணான்னு சொல்லல. எப்போ யார்கிட்ட என்ன பேசணும்னு யோசிச்சு பேசுமா, அதைத்தான் சொல்றேன் என்றான் மாதவன். இதுல யோசிக்க என்னடா இருக்கு? இவ நடத்தக்கிட்டவன்னு சொல்லிதானே நீ இவளை வீட்டை விட்டு அனுப்பின, அது உண்மைதானே? அதனாலதானே கொற்ற மலையில பொட்டிய தூக்கிட்டு அங்க போனா. இவ்வளவு அசிங்கப்பட்டு போயும் எப்படி எந்த மூஞ்சிய வச்சுட்டு இவ மறுபடியும் இங்க வந்தானுதான் தெரியல என்றாள் சாந்தா.
உன் பேச்சு அதிகமாயிட்டே போதுமா, வாய மூடு என்றான் அவன். காவ்யாவிற்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்தது. கண்ணீர் பொங்கியது. என்னம்மா சொல்றாங்க, என்னம்மா நடக்குதுங்க, என்னென்னவோ சொல்றாங்களே என்று லட்சுமி தலையில அடித்து கொண்டு அழுதாள். இப்போ என்ன தெரியணும்? நான் சொல்றேன் உங்களுக்கு. என் பையன் உங்க பொண்ணு கூட வாழல, ஒரு இரவு கூட வாழல. அதனாலதான் என் பையன் ஒரு நாள் அவ லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சு வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டான். அதனாலதான் உங்ககிட்ட வந்தா. இதோ வர்றாரே என் புருஷன், இவர் தான் அவளை அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இங்க ஒரு ஹாஸ்டல்ல தங்க வச்சு என் மகா ஆபீஸ்லயே வேலையும் வாங்கி கொடுத்து அவனை மயக்கி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டா. இப்போ உண்டாகி நிக்கிறா. இதுதான் நடந்துச்சு. பெத்த பொண்ணு வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. நீங்க எல்லாம் ஒரு பெத்தவங்களா என்றாள் சாந்தா. அத்தை, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க உங்களுக்கு மரியாதை இல்ல. யார்கிட்ட என்ன வார்த்தை பேசுறீங்க? அவங்க என்னோட அப்பா அம்மா, என்னைய பார்க்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்றாள் காவ்யா. ஓஹோ, அவங்க கிட்ட பேசுறதுக்கு உரிமையெல்லாம் வச்சுக்கிட்டா பேசுவாங்க? உண்மையை தானே சொல்றேன். எங்க நான் சொன்னதெல்லாம் உண்மை இல்லைன்னு நீ போய் அவங்க கிட்ட சொல்லு பாப்போம் என்றாள் சாந்தா. நடராஜன் ஸ்தம்பித்து போனார். லக்ஷ்மி உறைந்து போய் உட்கார்ந்தாள். என்ன நடக்குது காவியா உன் வாழ்க்கையில? இதெல்லாம் ஏன் எங்க கிட்ட நீ சொல்லவே இல்லை என்றார்கள். அம்மா, அவங்க ஏதோ பேசுறாங்கிறதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசாதம்மா. எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலம்மா. நாங்க எப்பவும் சந்தோஷமா தான் இருக்கோம் என்றாள் காவ்யா. அப்புறம் அவங்க பேசுறாங்க, நீங்க எல்லாம் அமைதியா நின்னு கேக்குறீங்க. உண்மை இல்லாம பேசுறாங்க உங்க முன்னாடி என்றாள் லக்ஷ்மி. அத்த, அவங்க அப்படித்தான், அவங்களுக்கு காவியாவை பிடிக்கல, அதனால அப்படி பேசுறாங்க. நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க என்றார் மாதவன். என்னடா நொத்த, நான் சொல்றது என்ன பொய்யா? நீ இவளை விரட்டி விடல, என்ன பார்த்து சொல்லு என்றாள் சாந்தா. அம்மா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? என்னம்மா பேசுற? அமைதியா இரு என்றான் மாதவன். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் சுந்தரம் அடிக்கவே போய்விட்டார். என்ன பேசிக்கிட்டு இருக்க? வந்தவங்க கிட்ட இப்படித்தான் நடந்துப்பியா என்றார் சுந்தரம். என்னங்க சத்தம் போடுறீங்க? உண்மையை தானே சொன்னேன் என்றாள் சாந்தா. இது வரைக்கும் என் கை உன் மேல பட்டதில்ல சாந்தா. இன்னைக்கு எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. வாயை மூடிட்டு ஒழுங்கா உள்ளே போ என்றார் சுந்தரம். காவியா எடுக்க போகும் முடிவு என்ன என்று பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.